ஹை காய்ஸ், மே மந்தோடைய வந்து பார்த்தீங்கன்னா உழவர் சந்தையோட பர்ச்சேஸ் தான் வந்து பார்க்குறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து லெமன் வந்து பார்த்தீங்கன்னா 5 லெமன் 20 ரூபாய். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சம்மர் சீசன்னால ரேட் ஆமாம், கோலி சைஸ் தான் இருக்குது.
கோலி சைஸில் இருக்குது.
வேறு என்ன பண்ண, அது வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸ் போடுவாங்கல்ல, ஜூஸ் கடைனால அதுக்கு ரேட்டு வந்து அதிகம் தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் 10 ரூபா. பரவாயில்ல, உண்மையாகவே இந்த தேங்காய் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபாய் 25 ரூபாய்க்கு தேங்காய் கொடுத்துருந்தாங்க.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த தேங்காய் வந்து என்ன சொல்கிறது, தரமாட்டேன் சொல்லிட்டாங்க.
எடுத்து காமிங்க, அதை நான் இங்கே உக்காந்துருக்கேன்ல, காமிங்க. நல்லா உருளைக்காய் தான் 20 ரூபாய் 25 ரூபாய் கொடுத்துருக்காங்க இந்த தேங்காய். ஆனால் இன்னைக்கு 10 ரூபாய் இந்த தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா. கேரட் வந்து 2 கிலோ, 1 கிலோ வந்து 20 ரூபாய் கேரட்டு, 2 கிலோ வந்து வாங்கணும். வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ வந்துட்டு 25 ரூபாய். 1 கிலோ வெங்காயம் 25 ரூபாய். நான் வந்து ஒரு 3 கிலோ வந்து வெங்காயம் வாங்கணும். அது இல்லை, 25 ரூபாய், 25 ரூபாய்.
23 அண்ட் 25.
நான் 3 கிலோ வெங்காயம் வந்து வாங்கினேன், 75 ரூபாச்சு.
உருளை வந்து 32 ரூபா.
உருளைக்கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா 32 ரூபாய் 1 கிலோ. 1 கிலோ மட்டும் வாங்கினேன். செந்தூரா மாம்பழம் வந்து பார்த்தீங்கன்னா டிமார்ட்லேயோ வந்து ஃப்ரெஷ் மார்க்கெட்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா 80 ரூபாய், 86 ரூபாய், 90 ரூபாய்க்குள்ள சம்திங்கில் வருது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா. இங்கே உழவர் சந்தையில் 60 ரூபாய் 1 கிலோ மாம்பழம் செந்தூரா. அதுக்கப்புறம் பீட்ரூட் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபாய் வந்து 1 கிலோ பீட்ரூட் வந்து பார்த்தீங்கன்னா 28 ரூபாய் நான் சம்திங் இது 30 ரூபாய்க்கு ரவுண்டாக வந்து போட்டாங்க 1 கிலோ. ஸோ அதுக்கப்புறம் கொடமிளகா கேப்சிகம் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ 35 ரூபா. நாங்கள் வந்து 1 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூடயே வந்து வாங்கினோம். வந்து பார்த்தீங்கன்னா 40 ரூபாய்க்கு வந்து போட்டாங்க. 5 ரூபாய் சேஞ்ச் இல்லைன்னு சொல்லிட்டு 40 ரூபாய்க்கு வந்து போட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சொரக்காய் இது வந்து 10 ரூபாய். எது இப்போ வந்து சம்மருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீர் சத்தான காய் வந்து எடுத்துக்கணும். ஸோ சொரக்காய் வந்து பார்த்தீங்கன்னா நீர் இருக்கும் இல்லையா, நீர் சத்தான காய் வந்து சாப்பிடும்போது நம்மளுக்கு ஹெல்த்துக்கு வந்து ட்ரை ஆக்காம அந்த தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா அது நம்மளுக்கு வந்து நல்லா வந்து சல்பேஷன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதனாலே தான் வந்து பார்த்தீங்கன்னா சொரக்காய் வந்து 10 ரூபா. புடலங்காய் வந்து 10 ரூபா. புடலங்காய், சொரக்காய், கோசு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீர் சத்தான காய். ஸோ வந்து புடலங்காய் 10 ரூபா. முள்ளங்கி வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் தண்ணியில் வந்து இது வந்து முள்ளங்கி சட்னிக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபாய் முள்ளங்கி. கோங்கீரை வந்து வாங்கினேன். கோங்கீரை இது வந்து புளிச்சக்கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரையோடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு கோல்ட் ஆக்கும். நம்மளுக்கு இந்த ஹீட்டை வந்து ஹீட் ஆகாத அளவுக்கு நம்ம ஃபுட்டை வந்து எடுத்துக்கணும். ஓவராக கூலிங்கும் எடுத்துக்க கூடாது இல்லையா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 15 ரூபாய் ஒரு கட்டு வந்து வாங்கினேன் கோங்கீரை. அதுக்கப்புறம் புளிச்சக்கீரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா புதினா. புதினா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு 10 ரூபா. அப்புறம் கொத்தமல்லி 10 ரூபா, கருவேப்பிலை 10 ரூபா. நான் எதுக்காக கருவேப்பிலை தனியாக 10 ரூபாய்க்கு வாங்கினேன்னா கருவேப்பிலை எண்ணெய்க்காய் ஊறுகாய் சேர்த்துக்கு. இந்த மாதிரி பெரும் கருவேப்பிலை இருந்தால் தான், பொடிசா போடக்கூடாது.
இந்த மாதிரி பெரிய கருவேப்பிலை இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் இந்த லீஃப் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கு இல்லையா, அதனால தான் நான் வந்து வாங்கினேன். அதுக்கப்புறம் இந்த வாழைப்பழம் வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் மரம் வந்து கொடுத்தாங்க. அப்புறம் அந்த லெமனும் வாழைப்பழமும் அவங்க கொடுத்தது. ஸோ பச்சை மிளகா வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபாய், அரை கிலோ பச்சை மிளகா. ஸோ இதுதான் நாங்கள் வந்து மினி ஷாப்பிங் தான் வந்து வாங்கினோம்.
ஃபஸ்ட்டு வீக்கான
ஃபஸ்ட்டு வீக்கான வெஜிடபிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உழவர் சந்தையில் பர்ச்சேஸ் பண்ணது. தக்காளி வந்து ஃப்ரெஷ் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்தது இருக்குது. ஸோ அதனால் வந்து தக்காளி வந்து வாங்கலை. ஸோ இதுதான் எங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீக்கோடைய ஃபர்ஸ்ட் வீக்கோடைய வெஜிடபிள்ஸ் வந்து உழவர் சந்தையில் வாங்கிட்டு வந்தது. நீங்கள் வந்து ஷாப்பில் வாங்குவீங்களா, இல்லை உழவர் சந்தையில் வாங்குவீங்களா, இல்லை மார்க்கெட்டில் வாங்குவீங்களான்றது மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் இவ்வளோ தான். உங்கள் ஊரில் என்ன ரேட்டுன்றது மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிட்டா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்கள். மறக்காம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.